ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூணே மூணு டாபிக் தான். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரியங்கா அவர்கள் மணிமேகலைக்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க, அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலாஜி முருகதாஸ் ஒரு படம் நடிச்சிருக்காரு ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பற்றின ஒரு முன்னோட்டம். அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த படங்கள்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக இதுதான் கெத்து அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நார்மலைஸ் பண்ணுற மாதிரி நிறையா படங்கள் வந்து வருது. ஸோ அதை பற்றி ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா, பிபி கொண்டாட்டத்தில் இத்தனை நாள் பேசாத பிரியங்கா இப்போ பேசுகிறாங்களா, இவங்களா பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேருக்கு பயங்கர கன்ஃபியூஷன். அப்படி என்ன நடந்துச்சு பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஆறு பேரை வந்து உட்கார வைப்பாங்க. அதாவது சபரின்னு ஒருத்தர் இருப்பார்ல, விஜய் சபரி, அவர் வந்து எடுக்காத ஒரு ஆறு பேர், அதாவது டாப் சிக்ஸில் இருக்கிறவங்கள அவர் எடுக்கவே இல்லை. ஜாக்லின், ரயான், சௌந்தர்யா அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து உட்கார வச்சுட்டு ஒழுங்காக கேள்வி கேட்டுரு, அப்புறம் வெளியே போய் வீடியோ போட்டுற போகிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பிரியங்கா வந்து கமெண்ட் பாஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ எதுக்கு இந்த கமெண்ட்டை பாஸ் பண்ணுறாங்க? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது மணிமேகலை வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. ஏன்னா மணிமேகலை தான் வீடியோ வந்து டக்குன்னு போய் வெளியே போய் போட்டாங்க, அது வந்து வைரல் ஆகிடுச்சு. அந்த மாதிரி இங்கேயும் வந்து யாராவது நம்ம ஒழுங்காக கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் வீடியோ போட்டுற போகிறாங்க பார்த்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பிரியங்கா நீங்களே ஒத்துக்கிறீங்களா அவங்கள ஒழுங்காக ட்ரீட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு? ஏன்னா அதில் நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க, அவங்கள கரெக்டாக கவனிச்சிருங்க, இல்லாட்டி வெளியே போய் ஏதாவது சொல்லிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மணிமேகலை அவங்க வெளியே ஒழுங்காக கவனிக்கலையா டிவியில், இல்லை நீங்கள் வந்து அவங்கள அவாய்ட் பண்ணிட்டீங்களா என்ன அப்படிங்கிறது புரியல. சரி, இவ்வளோ நேரம் அதை பேசாமல் இருந்தீங்க, இப்போ எதுக்கு அது வந்து வருது உங்கள் வாயிலிருந்து? ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவிலேருந்து எல்லா சொம்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா டிங்கு டிங்கு டிங்குன்னு பிரியங்காக வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து பிரியங்காக்கே தைரியம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நமக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்து, பரவாயில்லையப்பா இந்த டெமோ பீஸ் வந்து பேச ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி. அது வந்து ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் அந்த பீக் டைம் பயங்கர கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு நீங்கள் பதிலடி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது வந்து சும்மா சிங்கப்பெண்ணே நாங்களே வந்து போட்டிருப்போம். ஆனால் எல்லாம் முடிஞ்சு நமத்து போய் மணிமேகலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காங்கன்னு தெரியல, அந்த லெவலுக்கு போயிடுச்சு. அப்படி இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி போய் வீடியோ போட்டுற போகிறாங்கப்பா, பார்த்து கவனிங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக இருக்குது. இது நீங்கள் அதை பண்ணியிருக்கே தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் அதை விமர்சிச்சிருந்தாங்க. ஸோ நமக்கு அதுதான் தோணுச்சு அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்து உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு படம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் வரலாற்றிலே வந்து பார்த்தீங்கன்னா கேடுகட்ட ஒரு படத்தில் நடிச்சுட்டு இதுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன்ஸ் அப்படின்ற பேரில் ஒரு நாலு அலக்கையில் உள்ளே கூட்டு போய் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பில்டப் கொடுத்துட்டு, பார்த்தியாடா டேய் ஃபயர் மூவிடா, ஃபயராக இருக்கா அப்படின்ற மாதிரி. ஆமாண்டா கண்டிப்பாக ஃபயராக தான் இருக்குது. பிட்டு படத்தில் நடிச்சுட்டு பிக் பாஸ்லேருந்து போயிட்டு கேடு கட்டத்தனமாக ஒரு படம் பண்ணிட்டு, அது ரக்ஷிதா மூஞ்சும் முகரையும் நடித்த நடிப்பும் கேடு கட்டத்தனமாக ஒரு படம் பண்ணிட்டு, கேட்டால் டேரக்டர் வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து இப்படி பண்ண சொல்லியிருக்காரு, அதனால தான் நான் பண்ணேன், கேவலமாக நீங்கள் பண்ணியிருக்கீங்கிறது. அப்போ வந்து டேரக்டர் போய் மேலே பில்டிங்லேருந்து குதிரா அப்படின்னா குதிச்சிருவியாடா, யாரா அவன் கோமாளியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு வந்து ஒரு செலிப்ரேஷன் வேறு, அந்த பத்து பேரை உள்ளே கூட்டு போய் காசை கொடுத்து உள்ளே கூட்டு போய் அவங்க வந்து கத்துற மாதிரி கத்தி பாத்தியா அப்படின்ற மாதிரி வந்து ப்ரொமோஷன்ஸ் வேறு. இதில் எதுக்கு தேவை தேவையான ஒரு படமாக அது, நாட்டுக்கு தேவையான படத்தை பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான். அதே மாதிரி நார்மலைஸ் பண்ணுறானுங்க, அப்படிலாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அஃபேரை நார்மலைஸ் பண்ணுறானுங்க. இப்போ அடுத்து இந்த டிராகன் படத்தில் நாற்பத்தஞ்சு அரியர் வச்சுட்டா நீ வந்து பெரிய புடுங்கி நீ கழட்டிடலாம் அப்படின்ற மாதிரி அழகாக வந்து நார்மலைஸ் பண்ணுறாங்க. டேய், அவன் படித்து மெடல் எடுத்து எவனும் வந்து வேலைக்கு போகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கானுங்க. இவனுக்கு வந்து படிக்காமல் அரியர் வச்சுட்டு நாய் வந்து பார்த்தோன்னா ரோட்டில் வந்து அடிச்சுட்டு ஏதாவது வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து சப்போர்ட் வேறு. அவன் படத்தில் நடிச்சுட்டு போயிடுவாங்க, சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அவனை ஃபாலோ பண்ணிட்டு வரவன் வந்து இன்னும் நடுத்தில் தான் நிற்கணும். சும்மா வந்து இந்த மாதிரி படங்களை நார்மலைஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அதுலேயும் வந்து நிறைய படங்கள் அப்படி வருது. இந்த பேட் கேர்ள்னு ஒரு படம் வந்துச்சு, பொண்ணுங்கன்னா இப்படி தானா, பசங்க தான் அப்படி இருப்பீங்களா, நாங்களும் அப்படி இருப்போம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு உரிமை இல்லையா, ஆச்சு ஊச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கேடு கெட்டத்தனமாக வந்து படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதுமேல் தமிழ் சினிமா வந்து பார்த்தீங்கன்னா சேஃபர் ஹேண்ட்ஸுக்கு போகணுன்னு பார்த்தா ஐயோ கேடு கெட்டத்தனமாக வந்து சீரழிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த ஒரு போர்ஷன் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி படங்கள் ஏகப்பட்டது வருது. ஸோ இதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணுறதுன்னா பார்க்காம விட்டுறணும், அவ்வளோதான். பார்க்காம இந்த டிராகன் படத்தையும் சரி, பேட் கேர்ளும் சரி, இந்த ஃபயர்லாம் வந்து ஃபயர் எவனும் பார்க்கல, அது வேறு விஷயம். சரி, ஃபயர்லாம் என்னன்னு கேட்பீங்க நீங்கள். தயவு செஞ்சு போஸ்டர் மட்டும் பாருங்கள், வீடியோ பாருங்கள், படத்துக்கு போயிடாதீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.